லஞ்சுக்கு வந்து இப்படி ஒரு ஃப்ரை இந்த Fried Rice பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா பசங்க வந்து ரொம்பவே வந்து லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இதுக்கு வந்து நான் இரநூறு கிராம் வந்து சோயா எடுத்திருக்கிறேன். அந்த சோயாவை வந்து நம்ம சுடு தண்ணியில் வந்து வேக வச்சுட்டு பச்சை தண்ணிக்கு வந்து நம்ம பார்த்துக்கலாம். இதில் வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அது கூடவே வந்து ஒரு பதினஞ்சு பல்லு பூண்டு அதையும் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு கூடவே நூறு கிராம் வந்து பச்சை பட்டாணி, ஃப்ரெஷ்ஷான பட்டாணி, இதுவும் வந்து நம்ம வந்து உடச்சி எடுத்து வச்சுருக்கிறோம். அது கூட நூறு கிராம் வந்து பன்னீர் வந்து எடுத்துருக்கிறோம். அதுக்கப்புறம் ஒரு சின்ன துண்டு இஞ்சி, இதையும் வந்து நம்ம சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இது கூடவே வெஜிடபிள்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு கேரட்டு, கொஞ்சம் பீன்ஸு, கொஞ்சம் வந்து ஸ்ப்ரிங் ஆனியன் வெங்காயத்தழை, ஒரு கேப்சிகம், இது அவ்வளோ வந்து கட் பண்ணி வந்து எடுத்து வச்சிருக்கிறேன். இது எல்லாமே வந்து நம்ம எடுத்து வச்சுட்டு என்னை வந்து எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். மொதல் வந்து நம்ம அந்த சோயா இருக்குதா மீல் மேக்கர், இதை வந்து ஒரு சுடுதண்ணீரை போட்டு வேக வச்சு நம்ம எடுத்துக்கணும். வே வெந்ததுக்கு அப்புறம் வந்து உடனே வந்து ஒரு பச்சை தண்ணிக்கு வந்து நம்ம அந்த அதை மாற்றிடலாம். மாற்றி நான் எடுத்து வச்சுட்டேன். எடுத்து வச்சதுக்கு அப்புறம் வந்து நம்ம வந்து அது கொஞ்சம் வந்து தண்ணி ஆறணும். ஆறது வரைக்கும் வந்து அது அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம அதை புழிஞ்சி வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து புளியும் போது வந்து என்னென்னா அதில் இருக்கக்கூடிய தண்ணி வந்து ஒன்றும் கூட இல்லாமல் நம்ம அப்படியே கை வச்சு புளியும் போதே நமக்கு வந்து அழகாவே வந்து புளிஞ்சு வந்துடும். அது நல்லாவே வெந்துடும். அதே நேரத்தில் இனி இப்போ வந்து பன்னீர் வந்து ஒரு பேக்கெட் எடுத்துருக்கிறேன். அந்த பன்னீரை வந்து நம்ம ரெண்டு ஸ்பூன் வந்து ஆயில், எந்த ஆயில்னாலே எடுத்துக்கலாம். அந்த ஆயிலில் வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். பொன்னிறமாக வந்து நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கணும். இந்த ஸ்டேஜ் வந்து என்னென்னா கொஞ்சம் வந்து பொன்னிறமாக இருக்கணும். ஏன்னா இப்போ பன்னீர் வந்து எண்ணெயில் வந்து போடும்போது சில பன்னீர் வந்து கொஞ்சம் வந்து ஒட்டும், அந்த கடாயில் வந்து ஒட்டும். அதனால கொஞ்சம் பார்த்தே வந்து நம்ம வந்து கிளறி விடணும். கிளறி விடும்போது அடிக்கடி வந்து கிளறி விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா அந்த பன்னீர் வந்து பிஞ்சு வந்துடும். அதை கொஞ்சம் பெருசாகவே வந்து கட் பண்ணி போட்டோம் அப்படின்னா பிய்யாது, அப்படியே அழகாக சேஃபாகவே வந்து நமக்கு கிடைக்கும் அது. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து அந்த பன்னீர் வந்து நம்ம எடுத்துடலாம். இது பொன்னிறமாக வந்து ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து மாற்றி நம்ம வந்து எடுத்துடலாம். ஆனால் அது அந்த எண்ணெய்க்குள்ளாடியே நின்று வந்து வேகும்போது தான் நல்லாயிருக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கலாம். எண்ணெய் வந்து நம்ம அதே எண்ணெயிலே வந்து நம்ம அடுத்தது தாளிக்கலாம். எண்ணெய் வந்து அப்படியே இருக்கட்டும். இது கூடவே வந்து நான் ரெண்டு ஸ்பூன் வந்து என் ஆயில் வந்து சேர்த்துருக்கிறேன். எக்ஸ்ட்ரா வந்து ஆயில் சேர்த்துருக்கிறேன். அது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை வந்து நம்ம இதில் வந்து போட்டுக்கலாம். போட்டு வந்து நம்ம வந்து நல்லா தாளிச்சு வதக்கிக்கணும். என்னன்னா வெங்காயம் வந்து ரொம்ப வதங்க வேண்டாம், மீடியம் ஸ்டேஜில் வதங்கும் போது இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற இஞ்சியும் பூண்டையும் வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இது கூட வந்து சேர்த்து நல்லா வந்து வதக்கி எடுக்கணும். இப்போ வந்து வதக்குற ஸ்டேஜில் அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம என்னன்னா இனி நம்ம வந்து கட் பண்ணி வச்சிருக்கோம்ல காய்கறி, இதையும் வந்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து காரத்துக்கு வந்து மூணு பச்சை மிளகாவை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கிறோம், அதையும் வந்து இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் கட் பண்ணி வச்சிருக்கிற பீன்ஸு, கேரட்டு, கேப்சிகம் இந்த மூணையுமே வந்து மொதல் நம்ம சேர்த்துக்கலாம். ஸ்ப்ரிங் ஆனியனை வந்து இடையில வந்து சேர்த்துக்கலாம். ஃபர்ஸ்டே வந்து நம்ம சேர்க்க வேண்டாம் ஸ்ப்ரிங் ஆனியனை. இதை நம்ம வந்து அப்படியே வச்சுட்டு இந்த மூணையும் வந்து சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். வதங்குறது வந்து நம்ம வந்து ஃபுல் ஃப்ளேமில், ஏன்னா ஃப்ரைட் ரைஸ்னாலே நம்ம வந்து கொஞ்சம் ஃபுல் ஃப்ளேமில் வச்சு செஞ்சாதான் நல்லா இருக்கும். அதனால் ஃபுல் ஃப்ளேமில் வந்து வச்சு நம்ம வந்து வதக்கணும். அது கூடவே வந்து நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி வச்சுருக்கோம், அதையும் வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இது சேர்த்து வந்து இது மூணுமே நாலுமே வந்து சேர்ந்து வந்து வதங்கிட்டு சீக்கிரமாக வந்து நமக்கு வெந்துடும். ஏன்னா ஃபுல் ஃப்ளேமில் வைக்கும்போது ரொம்பவே வந்து சீக்கிரமாக வந்து வெந்துடும். இப்போ இதில் வந்து நிறைய ப்ரோட்டீன்ஸ் கண்டென்ட் இருக்குது. இப்போ கேரட் எடுத்துட்டோம்னா அதில் வந்து விட்டமின் ஏ இருக்குது. இந்த விட்டமின் ஏ வந்து நமக்கு கண்ணுக்கு வந்து ரொம்பவே வந்து நல்லது. அடுத்தது வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். உப்பு வந்து இப்போ நம்ம கம்மியாக சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ரைஸ் போட்டதுக்கப்புறம் பத்தலை அப்படின்னா நம்ம வந்து கூட கொஞ்சம் உப்பு வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறம் வந்து இப்போ கட் பண்ணி வச்சிருக்கிற ஸ்ப்ரிங் ஆனியன் இருக்குல்ல, அதுவும் வந்து இது கூட பாதி வந்து சேர்த்துக்கலாம். ஃபுல்லுமே வந்து சேர்க்க வேண்டாம். இப்போ ஸ்ப்ரிங் ஆனியன் எவ்வளோ போட்டாலுமே ரொம்பவே வந்து டேஸ்டாகவே இருக்கும். அதனால இது கூட ஸ்ப்ரிங் ஆனியன் வந்து கொஞ்சம் வந்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து சோயாவை வந்து நல்லா புழிஞ்சு எடுத்து வச்சுட்டு அந்த சோயாவை வந்து நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இதுக்கு வந்து நம்ம மஞ்சள் தூள் எதுவுமே சேர்க்கக்கூடாது. காரம் நமக்கு பத்தலை அப்படின்னா கொஞ்சம் வந்து நம்ம அந்த மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து முழுவதுமே வந்து நம்ம பெப்பரில் தான் அதிகமாக வந்து பண்ணுறோம். இப்போ மூணு ஸ்பூன் வந்து பெப்பர் எடுத்ததில் ரெண்டு ஸ்பூன் பெப்பரை இது கூட நம்ம சேர்த்துக்கணும். இப்போ எனக்கு கொஞ்சம் காரம் அதிகமாக நான் எடுக்கிறதுனால கொஞ்சம் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் வந்து இது கூட நான் சேர்த்துருக்கிறேன். சேர்த்தாலும் இது வந்து தெரியாது, நமக்கு வந்து கலர் டிஃப்ரென்ஸ் வந்து தெரியாது. பெப்பர் சேர்த்தது மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அதிகமாக மிளகாத்தூள் சேர்க்கும் போது தான் நமக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக வந்து தெரியும். ஆனால் இது வந்து கம்மியாக வந்து சேர்க்கறதுனால நமக்கு தெரியாது. ஏன்னா ஸ்ப்ரிங் ஆனியன் பாதி ஸ்ப்ரிங் ஆனியனை இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடணும். மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறம் வந்து இப்போ நம்ம சோயாவும் சேர்த்தாச்சு, இதுக்கு தேவையான சால்ட்டும் வந்து நம்ம சேர்த்தாச்சு. இனி இப்போ வந்து ரைஸை வந்து நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். ரைஸ் வந்து நம்ம வந்து ரொம்பவே வேக வச்சு எடுக்கக்கூடாது. முக்கால் பதத்தில் வந்து சாதத்தை வந்து வேக வச்சு எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து அந்த ரைஸ் வந்து உதிரி உதிரியாக வந்து நமக்கு கிடைக்கும்.
நமக்கு வந்து தேவையான அளவு எவ்வளவு சாதம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து சாதம் வந்து இதுக்கு வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து சாதம் வந்து நம்ம உதிரியாக எடுக்கும்போது கீழே இருக்கக்கூடிய சாதம் கூட நமக்கு அப்படியே உதிரியாக தான் இருக்கும். வேற எந்த எதுவுமே குழஞ்சி எதுவுமே இருக்காது. ஏன்னா வந்து முக்கால் இதுலேயே வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா உடனே நம்ம வந்து வடிச்சிடணும். வடிச்சிட்டாலே போதும், சாதம் வந்து ரொம்பவே வந்து உதிரி உதிரியாக ரொம்ப நல்லா இருக்கும் சாதம். இப்போ எல்லாமே கீழே இருக்கிற இது மிளகு எல்லா ஐட்டத்தையும் நம்ம வந்து மேலே கொண்டு வரும்போது இப்போ ஸ்ப்ரிங் ஆனியன் கொஞ்சம் மீதி இருக்கும்ல, அதை வந்து இது கூட நம்ம சேர்த்து இதையும் வந்து நம்ம நல்லா கிளறி விடணும். கிளறி விட்டு பார்த்துட்டு நம்ம உப்பு தேவைன்னா உப்பு சேர்த்துக்கலாம், உப்பு தேவையில்லைன்னா நம்ம விட்டுடலாம். ஏன்னா இதில் வந்து நம்ம மூணு ஸ்பூன் வந்து பெப்பர் சொன்னோம். இதில் ரெண்டு ஸ்பூன் பெப்பர் நான் வந்து போட்டாச்சு. எனக்கு ஒரு ஸ்பூன் வந்து பெப்பர் வந்து பேலன்ஸ் இருக்குது. இதை வந்து இதுக்கு அடுத்தது வந்து நம்ம வந்து போடலாம். இப்போ ஸ்ப்ரிங் ஆனியன் சேர்த்தாச்சு. இதுக்கு அடுத்தது வந்து இதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற கொத்தமல்லி இலையும் வந்து நம்ம வந்து சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கு அப்புறம் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தான் நம்ம வந்து என்ன பண்ணணும்னா, இப்போ நம்ம தா அந்த எண்ணெயில வந்து ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சிருக்கோம்ல பன்னீர், இந்த பன்னீரை வந்து நம்ம வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இது வந்து நம்ம ஒரு பாத்திரத்துல எடுத்து வைக்கும்போது இதை சேர்ந்துருக்கும். அதை கை வச்சு நல்லா உதிரி உதிரியா நம்ம வந்து விட்டோம் அப்படின்னா எல்லாத்துக்குமே வந்து எல்லா இடமும் வந்து சேர்ந்துரும். ஏன்னா இது கூட வந்து நம்ம வந்து இப்போ ஒரு ஸ்பூன் வந்து பெப்பர் பேலன்ஸ் இருக்குது. அந்த பெப்பரை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இது இந்த சாதத்து கூடயே சேர்க்கும் போது தான் அந்த காரமும் கிறிஸ்பினஸ் வந்து நமக்கு நல்லாவே வந்து கிடைக்கும். ஸ்பைசஸ் வந்து ரொம்பவே வந்து நல்லா இருக்கும். இது அதிகமாக வந்து நம்ம வந்து பெப்பர் தான், இது பெப்பரில் தான் இந்த Fried Rice வந்து நம்ம வந்து செய்கிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பசங்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் வந்து செய்து கொடுக்கும்போது ஒன் டைம் நீங்கள் செய்து கொடுத்துட்டாலே திரும்ப அவங்க வந்து கேட்பாங்க. அந்த அளவுக்கு வந்து டேஸ்டியாக இருக்கும். இப்போ வந்து நம்ம இதில் வந்து சோயா சாஸு, டொமேட்டோ கிச்சடி எதுவுமே நம்ம வந்து நேச்சுரலாகவே எல்லாமே வந்து செய்கிறதுனால ரொம்ப லாஸ்ட் ஃபைனலாக வந்து ஒரு பாதி லெமன் எடுத்து நம்ம வந்து பிழிஞ்சு அதில் விட்டுக்கலாம். விட்டதுக்கு அப்புறம் வந்து நம்ம சிம்மிலே போட்டு நம்ம வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து வச்சுட்டு எடுத்துடலாம். இப்போ வந்து நமக்கு ஒரு டேஸ்டியான ஹெல்த்தியான Fried Rice வந்து ரெடி ஆயாச்சு. இது டேஸ்ட் பண்ணி பார்த்தா ரொம்பவே வந்து நல்லா இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ண நம்ம இன்னொரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you for வாட்சிங். பாய்.